அருட்பெரும் சோதி, அருட்பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் சோதி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இயன்றது செய்வோம் இல்லாதவர்க்கு. மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் எழுபத்தி இரண்டாவது வறுமை ஒழிப்பு பயணம், உதவி செய்வோம் உயர்ந்து நிற்போம். மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் சார்பாக இன்று இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த திரு எஸ் அம்ஜாத் அலி, ஏ பாத்திமா அவர்களின் தவ புதல்வி செல்வி ஏ நதிஷாவின் பதினாலாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இங்குள்ள முதியோர்களுக்கு மூன்று வேளை சிறப்பு உணவு வழங்க தாராளமாக நிதி வழங்கியுள்ளார்கள். இந்த தர்ம சிந்தனை உள்ளம் கொண்ட திரு எஸ் அம்ஜத் அலி, தி- திருமதி பாத்திமா அவர்களின் தவ புதல்வி செல்வி ஏ நதிஷ் நதிர்ஷாவின் நதிர்ஷா அவர்கள் வாழ்வில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று புகழோடு நோய் நொடியின்றி பல்லாண்டுகள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மனதார வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். இன்று மூன்று வேளை சிறப்பு உணவு வழங்க தாராளமாக நிதி வழங்கிய வறுமை ஒழி ஒழி ஒழிப்பு பயணம் மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் நிர்வாகிகளுக்கும் மற்றும் திரு எஸ் அம்ஜத் அலி, திருமதி பாத்திமா, செல்வி ஏ நதிர்ஷாவின் நதிர்ஷா மற்றும் அவர்களது குடும்பத்தார் அனைவருக்கும் எனது சார்பிலும் சங்கத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஆதரவு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.